மக்களே வணக்கம். இப்போ நான் இருக்கிறது விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் இந்த தாலுகாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராம பகுதியில் இருக்கிறேன். கிழவிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் உள்ள இந்த பகுதி முழுவதுமே விவசாய காடுகள், கரிசக்காடு. கரிசக்காட்டு நிலத்தில் இந்த மழை காலத்தில் நிறைய விதமான விவசாயம் பண்ணுவாங்க. நிறைய மிளகாய் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த பகுதியை இந்த காட்டுக்குள்ளே நம்ம நடந்து போக போகிறோம். காடுனா பெரிய பெரிய மரம் இருக்கிற காடு கிடையாது, இந்த விவசாய காடு தான் நான் காடுன்னு சொல்கிறேன். இங்கே வந்து குதிரைவாலி பயிர் செஞ்சுருக்கிறாரு நண்பர் ஒருத்தர். இன்னைக்கு குதிரைவாலி வந்து அறுவடை செய்யக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதில் தான் போய் அந்த ஒரு சிறுதானியங்களில் ஒன்றான அந்த குதிரைவாலியை நம்ம அறுவடை செய்யக்கூடிய ஒரு வீடியோக்களை பதிவு பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. பயிர் செஞ்சுருக்குது தட்டம்பயிர். குதிரைவாளினா இதுதான்.
இதே தான், இதான் குதிரைவாலி. உதுத்து கசக்கி பார்க்கணும், அப்போ தான் அந்த அரிசி. ஒரு சைடு தான் அந்த கரு மாதிரி இருக்கும், வட்டமாக வடிவம். சிறுதானியங்களை மற்ற எதுக்குமே அந்த வடிவம் கிடையாது. பாதி அரை வட்டமாக இருக்கும். காடு மட்டும்தான் நமக்கு இந்த ஊர் காட்டில் வரும், கிளைவெட்டியில். மற்ற நம்ம எல்லா காடுமே லக்கம்பட்டி மால் இருக்குல்ல, அதில் வந்து.
மண்டவளம் போட்டதா சார்?
இது சீனி தான் போட்டுப்பாங்க இவங்க.
சீனி தானே.
ஏன் கூட வச்சுக்கலன்னு கேட்டீங்களா? இல்லை, இந்த பசங்களுக்கு விவசாயத்தில் ஒவ்வொன்றுலையுமே கவனம் கொடுத்தாதான் கொஞ்சம் அதுலேருந்து மீண்டு வெளியே வரும். செக் பண்ணிக்கோங்க.